அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள் தரும் செண்பகவல்லியம்மன் உடனுறை அருள்மிகு பூவனநாத சுவாமி திருக்கோயிலோட 2025-ஆம் ஆண்டிற்கான பங்குனி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பங்குனி மாதம் 22ஆம் தேதி 05.04.2025 சனிக்கிழமையன்று காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் மேஷ லக்னத்துல கொடியேற்றம் நடைபெற இருக்கு. பங்குனி மாதம் 27ஆம் தேதி 10.04.2025 வியாழக்கிழமையன்று திருஞான சம்பந்தமூர்த்திக்கு ஞான பாலூட்டல் நிகழ்வு நடைபெற உள்ளது. பங்குனி மாதம் 28ஆம் தேதி 11.04.2025 வெள்ளிக்கிழமையன்று இரவு 7 மணிக்கு ஸ்ரீ நடராஜர் சப்பரத்தில் சிவப்பு சாத்தி எழுந்தருளல் முதல் காலம். இரவு 11 மணிக்கு ஸ்ரீ நடராஜர் சப்பரத்தில் வெள்ளை சாத்தி எழுந்தருளல் இரண்டாம் காலம். அதற்கு பிறகு மூன்றாம் காலமாக 12.04.2025 அன்று அதிகாலையில் ஸ்ரீ நடராஜர் சப்பரத்தில் பச்சை சாத்தி எழுந்தருளல் நிகழ்வு நடைபெற இருக்கு. பங்குனி மாதம் 30ஆம் தேதி 13.04.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று தேர் திருவிழா நடைபெற உள்ளது. அன்று காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக ரதாரோகணம், காலை 9 மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. சித்திரை மாதம் முதல் தேதி 14.04.2025 திங்கட்கிழமையன்று தீர்த்தவாரி. சித்திரை 2ஆம் தேதி 15.04.2025 செவ்வாய்க்கிழமையன்று தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.